சீயோன் குமாரத்தியே, கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான சகோதரிகளே, ஆமென், கம்பீரித்து பாடுங்க. கர்த்தர் உங்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறார். ஆமென். கர்த்தர் உங்கள் மத்தியிலே வாசம் செய்து உங்க நடுவில் இருப்பார். எத்தனை பேர் புரியுது? என்ன பிரச்சனை வந்தாலும் அவர் உங்க நடுவுல இருந்து உங்களை பாதுகாப்பார், உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பார், உங்களை மீட்டெடுப்பார். வேத ஆதாரம் சொல்லட்டா? ஆமேன். ஒரு பெண் விபச்சாரி என்று கையங்கலமா பிடிக்கப்பட்ட பெண், ஆமேன், ஆமா, அவளை குற்றம் தீர்த்து கொலை பண்ணணும். இப்ப இயேசு நடுவில் இருக்கிறார். என்ன நடந்துச்சு? அவள் காப்பாற்றப்பட்டாள். கையை தட்டி. அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் உங்க வாழ்க்கையில. சீரியஸா சொல்றேன், உங்களை அழிக்கணும்னு நினைச்சு, உங்களை கொல்லணும்னு நினைச்சு, உங்கள்கிட்ட குற்றம் கண்டுபிடிச்சு, குறை கண்டுபிடிச்சு, உங்களை போட்டு தள்ளணும், உங்களை காலி பண்ணணும்னு நினைக்கிற இடத்துல கர்த்தர் உங்கள் பட்சமாயிருப்பார். கையை தட்டி. அவர்கள் உங்கள் மீது குற்றப்படுத்தி உங்களை கல்லெறிந்து கொல்ல முடியாதபடிக்கு அவர் சத்தியத்தின்படியையும் அவர் நீதியின்படியையும் உங்களை பாதுகாப்பார். அவருடைய வார்த்தையை மீறி தொட முடியாது. ஆமேன். ஆமா, அவர் உங்களை பாதுகாப்பார். ஆமேன். உங்கள் மீது குற்றம் சுமராது. உங்கள் மீது குற்றம் சுமற்றுவார்கள், ஆனால் நீங்கள் தண்டிக்கப்பட முடியாது. ஏனென்றால் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். ஆமேன், ஆமேன். கரங்களை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க சகோதர.